நான் எவ்வளோண்ணா மாடு ரேட்டு? மாடு ரேட்டு எவ்வளோண்ணா? இந்த எத்தனை பல்லுண்ணா? கடை வந்துருக்காண்ணா. எந்த ஊர்ல வருது? Krishnagiri யில் வருதுங்களா? சரிண்ணா. ஆ ஓகேண்ணா. 60,000 ரூபா சொல்லியிருக்காரு. கடை முளப்பு நல்லா வந்து காலையே தாங்க அதிகமாக இருக்குது. கேட்குறாங்க. சரியான கருப்பு காளைங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். சரியான காளைங்க.
பவாந்து கண்ணு உள்ளக்குது.
சரியான ஹைட்டுங்க மாடு, சரியான ஹைட்டு. இறக்கிட்டாங்க, இறக்கிட்டாங்க. திருப்பி நிப்பாட்டுவாங்க. தெரியும், எல்லாம் கண்ணு தாங்க.
இல்லை, பால் கண்டு பால் எலும்பே ஒன்று பால் எலும்பே.
சரியான ஒரு கருப்பு காளை வந்திருக்கு. அதையும் ஃபுல்லாக லைவ் எடுத்து போடுவோம். பாய்ச்சல் காளைங்க, காலிலேருந்து சரியான பாய்ச்சல் இது. ஃபுல் பாய்ச்சலாக இருக்கு. ஏன் உதவிக்குதுங்க, இறக்கவே முடியும். சரி பாய்ச்சல் காளைங்க. தெரியும் மாடு இறக்கவே முடியல. ஆனால் ரெண்டு கயிறுங்க. ஆனால் கயிறு விட்டாச்சு. கயிறு ஒரு கயிறு தாங்க. நான் பார்த்தேண்ணா சார். அண்ணா வந்து கயிறை விட்டாரு. ஏற்கனவே தெரியும். சரியான மாடு, சரியான ஃபோர்ஸ் ஆகுது. கட்டி என்ன ஒருத்தர் சரியான ஃபோர்ஸுங்க மாடு. உள்ள வந்து ரெண்டு கண்ணு பயங்கரமான கண்ணுங்களாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே வந்து அருமையான கண்ணுங்க. சரியான காளைங்க.
போடு.
சார் சரியான வந்து ஒரு கசர காளைங்க. சரியான கசரை இறக்கும் போது
விடுங்க இழுக்குமாண்ணா.
அப்படியே கீடு விடு. அப்படி லூசாவே விடு.
டா 55,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
ఓ 5,000 5,000 5,000 కట్టుకో.
பார்த்தீங்கன்னா
95,000 95,000 ఇడిపో. పొద్దున్నే ఇడి, పొద్దున్నే కొట్టలేడు వాళ్ళకు 2,000 వస్తుంది.
அருமையான காலைல சரியான மாடு போயிடுது செலவாயிடுச்சு.
దుడ్ల అడ్వాన్స్
அந்த மேல.
யூடியூபர்
யூடியூபர் அண்ணா விலையொന്നും இதுல சொல்ல வேண்டாம்.
ம்.
என்ன தெரியுமா?
மாத்திக்கலாம் இருங்க.